அனைவருக்கும் வணக்கம். பணம் பல வழிகளில் நம்மக்கிட்ட வந்து சேரணுமா? அதுக்கு ஒரு சில வழியை நான் சொல்கிறேன். சிலருக்கு எந்த காரியம் தொடங்கினாலும் அதில் தடங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அது தொழிலானாலும் சரி, இல்லை குடும்பத்தில் நடக்கும் நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, ஏதாவது பிரச்சனை, எந்த விஷயம் ஸ்டார்ட் பண்ணாலும் அதில் அவங்களுக்கு கண்டிப்பாக தடங்கள் வந்தே ஆகுங்க. அந்த தடங்களுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா பணம். அந்த பணம் தான், அந்த பணத்தடை தான் நம்மை அப்படியே புரட்டி போட்டுவிடும். பணம் இல்லாமல் எந்த வேலையும் செய்ய முடியாது. வரவேண்டிய பணம் நம்ம கைக்கு வராமல் தடைப்பட்டு கொண்டே இருந்தால் நம்மளுடைய வேலை, நம்ம செய்கிற செயல், நம்ம எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் என்னாகும்? தடைப்பட்டு கொண்டு வரும். அந்த காரியத்தை சிறப்பாக செய்ய முடியாது. அப்படிப்பட்ட பணம் நம்ம கையில் பல வழிகளில் வந்தால் எப்படி இருக்கும்? கேட்கவே வேண்டாம். ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படும். நம்ம தான் உலகத்திலே பணக்காரர், நம்ம தான் உலகத்திலே ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல். பணம் இருந்தால் நமக்கு பயங்கர ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? அப்படியாப்பட்ட பணம் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அப்படியாப்பட்ட பணம் பல வழியில் நமக்கு வரணும் அப்படின்னா இஞ்சியை வைத்து தான் நான் பரிகாரம் சொல்ல போகிறேன். இந்த இஞ்சியை பற்றி ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இஞ்சி வந்து செவ்வாய் கிரகத்துவம் பெற்றது. செவ்வாய் பணத்துக்கு அதிபதி முருகர். முருகர் தடையெல்லாம் தீர்த்து விடுவார். அதனால தான் வீட்டிலெல்லாம் கந்த சஷ்டி கவசம்லாம் ஒலிக்க விடுங்க, தெரிஞ்சால் பாடுங்க, ரொம்ப நல்லது. இப்போது எப்படியாப்பட்ட தடை வந்தாலும், என்ன பிரச்சனை வந்தாலும் அதெல்லாம் தவிடுபடியாகிட்டு போயிட்டே இருப்பார் நம்ம முருகர். ஸோ அவரை பற்றியும் இந்த இஞ்சியை பற்றியும் தான் நான் இந்த பதிவில் பேச போகிறேன். அதுக்கு முன்னாடி சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். இது உங்கள் simple tamil facts. தடைகளை தகர்த்தெறிய இஞ்சி பரிகாரம். இந்த தடை எல்லாமே நமக்கு காணாமல் போகணும் அப்படின்னா இஞ்சியை வச்சு தான் நம்ம பரிகாரம் சொல்ல போகிறோம். இந்த இஞ்சியை நம்ம டெய்லி நாள்தோறும் பயன்படுத்தலாங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இது நமக்கு உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து நம்மளுடைய பொருளாதார தடை, காரிய தடை அனைத்தையுமே இது மேம்படுத்தும். அதனால தான் நம்ம முன்னோர்கள்லாம் அந்த காலத்தில் கம்பல்சரி இஞ்சி நிறைய நிறைய யூஸ் பண்ணுவாங்க. இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம் இதெல்லாம் வச்சு நம்ம குழம்புலெல்லாம் நம்மளுடைய சாப்பாட்டுலலாம் சேர்த்துக்கிறதுக்கு காரணமே இந்த மாதிரி மறைமுகமாக சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. நம்ம எல்லாம் அதெல்லாம் இப்போ ஒன்று ஒன்றா விட்டுட்டு வெளியில் வந்துட்டோம். அதனால தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம். அவங்க காட்டிய வழியில் போயிருந்தால் நம்மளும் நல்லா இருந்திருப்போம். நிறைய உண்மை நமக்கு அதில் மறைந்திருக்கிறது தெரியவே தெரியாமல் போயிடுச்சு. இந்த இஞ்சியை அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு சாறு எடுத்துட்டு நீங்கள் குளிக்கிறீங்க இல்லையா, அந்த தண்ணியில் போட்டு குளிங்க. உங்களுக்கு பணம் பல வழியில் வரணும்னா இந்த மெத்தடெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க.
இப்போது இஞ்சி சாறு எடுத்து தண்ணியில் குளிக்க சொன்னேன். அது எந்த மாதிரி தண்ணி? அந்த தண்ணி சுடு தண்ணீராக இருக்க வேண்டும். பச்சை தண்ணீரில் நீங்கள் கலந்து குளிக்கக்கூடாது. அதே மாதிரி வீடு துடைக்கிறீங்க இல்லையா, நம்ம வீடு துடைக்கிற இதிலெல்லாம் நம்ம நிறைய விஷயம் பண்ணுவோம். அதை பற்றி இன்னொரு பதிவில் நான் போடுறேன். அதுலேயும் நம்ம உப்பு, மஞ்சத்தூள், ஜவ்வாது, பன்னீர், நிறைய விஷயம் இருக்குது. வினிகர் அதெல்லாம் ஆட் பண்ணுவோம். சந்தனப்பொடி அதெல்லாம் நிறைய ஆட் பண்ணுவோம். அதே மாதிரி இது கூட நம்ம எக்ஸ்ட்ராவாக இஞ்சி சாறையும் அதில் வீடு துடைக்கிற தண்ணியில் கலந்து வீடு ஃபுல்லாக துடைக்கலாம். ஏன்னா பண வரவு அதிகரிக்கும். அடுத்து வியாபாரம் செய்கிறோன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இடத்துலலாம் இஞ்சியை துண்டு துண்டாக நானே பார்த்துருக்கேன், 2-3 கடையில் பார்த்துருக்கேன். ஒரு எங்கள் வீட்டில் ஒரு பிரிஞ்சு கடை இருக்குது. அந்த கடையில் ஒரு டப்பா நிறைய எங்கள் கண்ணில் தெரிகிற மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். அந்த கண்ணாடி இது மாதிரி இருக்கும். அதில் தண்ணியில் நிறைய இஞ்சி துண்டை கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருப்பாங்கங்க. ஆனால் அதுக்கு எனக்கு அதோட அர்த்தம் எனக்கு அப்போ புரியலை, இப்போ தான் தெரியுது. அந்த இஞ்சியை சின்ன சின்ன துண்டாக நறுக்கி ஒரு சின்ன கிண்ணத்தில் போட்டு எல்லார் கண்ணும் படுற மாதிரி தொழில் நிறுவனங்களில் வைக்கலாம். அந்த மாதிரி வச்சா அங்கே வியாபாரம் அதிகரிக்கும். அதோட நமக்கு வர வேண்டிய பணத்தடை நீங்கும், காரியத்தடை விலகும். இந்த இஞ்சியை ஏதேனும் ஒரு வழியில் நம்ம டெய்லி சாப்பிட்டுட்டு வரணுங்க. இதுக்கு தான் இந்த பதிவு நான் முக்கியமாக கொடுக்குறேன். இஞ்சியை நம்ம டெய்லி டெய்லி பயன்படுத்தும் பொழுது அந்த இஞ்சி வந்து செவ்வாய் கிரகத்தோட அனுகிரகம் பெற்றதுன்னு சொன்னேன். அப்போது செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதி யார்? முருகப்பெருமான். இவர் அருள் இருந்தாலே நம்முடைய அனைத்து தடைகளும் நீங்கும். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து தடைகளையும் நீக்கக்கூடிய வல்லமை முருகருக்கு இருக்குது. அந்த முருகருடைய அருள் பெறவும் அவர் அருளால் நம்ம வாழ்க்கையில் உயர்ந்து நிற்கவும் பணம், அந்த பணம் கண்டிப்பாக நமக்கு முருகரால் கிடைக்கும். இந்த பரிகார முறையை நம்பி செய்யுங்க. அதே சமயத்தில் நீங்கள் உழைக்கிறது உழைங்க, இந்த பலனையும் சைடில் அப்படியே கை கொடுக்கும், நமக்கு சப்போர்ட் பண்ணும். அதனால் முயற்சியுடன் உழைப்புடன் சேர்த்து இந்த நம்பிக்கையுடன் இதை செய்தால் நல்ல பலனை நாம் அடையலாம். இந்த இஞ்சியை சாதாரணமாக நினைக்காதீங்க, இவ்வளோ விஷயம் இருக்குது. அதனால் இஞ்சியை நல்லா இது பண்ணி இனிமேட்டு விலை கம்மியாக இருக்க டைமில் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு பேஸ்ட்டு மாதிரிலாம் கூட அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படும் போது டக்குன்னு எடுத்து குழம்புக்கெலாம் யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ நல்லது. நன்றி.